Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு கார்த்திகை தீபம். மகா பெரியவா மட்டை தேங்காயை தானமாக கொடுக்க சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். காஞ்சி மகா பெரியவா காலத்தில் காஞ்சிபுரம் திருமடத்தில் கார்த்திகை திருவிழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும். 2 நாட்கள் முன்னதாகவே மடத்தை சுத்தப்படுத்தும் பணி துவங்கிவிடும். வாழை மரங்கள் தோரணங்கள் கட்டி அலங்காரம் செய்வார்கள். திருக்கார்த்திகை அன்று அதிகாலை மகா பெரியவா ஆத்ம ஸ்நானம் செய்து பூஜைகள் செய்வார்.
பெண்கள் நல்ல குழந்தை குட்டி பெண்கள் விஷயத்திர நாளை பெண்கள் சத்தியம் என்று நியாயம் சரமே அப்படியே இருக்கிறோம்.
மடத்திலுள்ள சந்திரமௌலீஸ்வரருக்கு சிறப்பு பூஜை நடத்தப்படும்.
எத்தனை வென்றதும் நேரம் நிறைத்து மனதில் வந்து தட்டு.
பெரிய சிறிய அகல் விளக்குகள் ஏராளமாக மடத்துக்கு கொண்டு வரப்படும். விளக்கேற்றும் நேரத்திற்கு முன்னதாகவே அதில் திரியிட்டு இலுப்பை எண்ணெய் ஊற்றி தயார் நிலையில் வைக்கப்படும். மாலையில் பெரியவா ஸ்நானம் செய்வார். பின் ஆத்ம பூஜை செய்வார். அதன் பின் ஒரு தீப்பந்தத்தில் குங்குலயம் எனும் தீபம் ஏற்றப்படும். அவ்வாறு ஏற்றும்போது மந்திரங்கள் ஒலிக்கும். சிவ சகஸ்ரநாமம், லிங்காஷ்டகம், சிவ அஷ்டோத்திர பாராயணம் ஆகியவை செய்யப்பட்டவுடன் அவல், நெல்பொரி போன்றவற்றுடன் வெல்லம் கலந்து உருண்டைகளாகச் செய்து சுவாமிக்கு நைவேத்தியம் செய்வார்கள். பிறகு தீபங்கள் வரிசையாக ஏற்றப்படும். அப்போது ஏராளமான பெண்கள் மடத்திற்கு வருவார்கள். அவர்கள் அனைவருக்கும் மஞ்சள், குங்குமம், வெற்றிலைப்பாக்கு, மட்டை தேங்காய் ஆகியவற்றை பலரும் தானமாக கொடுக்கும்படி மகா சுவாமிகள் சொல்வார். பலரும் அவ்வாறு தானம் செய்வார்கள். அப்போது பக்தர்களிடம் பெரியவா மட்டை தேங்காயை தானமாக கொடுப்பதால் பூர்ண பலன் ஏற்படும், தேக ஆரோக்கியம் நிலைக்கும், நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறும், இஷ்ட காமியாத்த பூர்த்தி என்று அறிவுரை சொல்வார். அது மட்டுமில்லாமல் உங்கள் உடன் பிறந்த சகோதரிகளுக்கு பூ, பழம், வெற்றிலைப்பாக்கு, மட்டை தேங்காய் ஆகியவற்றை கார்த்திகை அன்று அவசியம் தானமாக கொடுங்கள். இதை கொடுத்த சகோதரர்களும் பெற்றுக்கொண்ட சகோதரிகளும் ஆயுள் விருத்தியுடன் திகழ்வார்கள். அவர்களிடையே உறவு பலப்படும். கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் எல்லாரும் மடத்தின் அருகிலுள்ள ஸ்ரீ கச்சபேஸ்வரர் கோவிலுக்கு செல்லுங்கள். அங்கு கொடிமரம் அருகிலுள்ள சூரியனை வணங்குங்கள். அத்துடன் கார்த்திகை பௌர்ணமி என்று தோன்றும் சந்திரனையும் வணங்க வேண்டும். இதனால் வாழ்வே பிரகாசிக்கும் என்றும் பெரியவா சொல்வார். கார்த்திகை விளக்கேற்றுவதற்கு மடத்தில் இலுப்பை எண்ணெய் பயன்படுத்துவதற்குரிய காரணத்தையும் பெரியவா சொல்லியுள்ளார். வீடுகளிலும் கார்த்திகை என்று இழுப்பை எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்கள். காரணம், இந்த எண்ணெய் முருகப்பெருமானுக்கு விருப்பமானது. மேலும் எதிரிகளின் தொல்லை, கடன் தீர்தல், ஆயுள் விருத்தி, சகோதர உறவு வலுப்படுதல் ஆகிய நற்பலன்கள் கிடைக்கும் என்று அருளாசி வழங்குவார். மொத்தத்தில் கார்த்திகை தீபம் என்பதே சகோதர பாசத்தை வளர்க்கும் திருவிழா என்பார் mahaperiyava. எல்லாருக்கும் கார்த்திகை அப்பம் உள்ளிட்ட பிரசாதம் வழங்கப்படும். ஆனால் பெரியவா மட்டும் அரைப்பழம் சிறிது பால் மட்டும் பிட்சையாக ஏற்று உண்பார். சகோதர பாசத்தை வளர்க்கும் கார்த்திகை திருவிழாவில் மகா பெரியவாளின் அருளாசி நம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.